என்னை நேசிக்கின்றாயா? என்னை நேசிக்கின்றாயா? கல்வாரி காட்சியை கண்ட பின்னும் நேசியாமல் இருப்பாயா?
ஆண்டவராகிய இயேசு கிறிஸ்துவின் உன்னத நாமத்தில் உங்களை அன்புடன் வாழ்த்துகிறோம். ஆண்டவராகிய இயேசு கிறிஸ்து யார் இவர் என்கிற தலைப்பில் ஐந்தாம் செய்திக்கு உங்களை அன்புடன் வரவேற்கிறோம். புதிய ஏற்பாட்டின் முதல் அதிகாரம் முதல் புஸ்தகத்தில் ஆபிரகாமின் குமாரனாகிய தாவீதின் குமாரனான இயேசு கிறிஸ்துவின் வம்ச வரலாறு என்று படிக்கிறோம். இவ்வசனத்தின் முதல் வார்த்தையே ஆபிரகாம் என்பதாகும். ஆபிரகாம் ஈசாக்கை பலியாக செலுத்திய போது தேவன் ஆபிரகாமுக்கு ஒரு ஆசீர்வாதத்தை கொடுத்தார். ஆதியாகம புஸ்தகம் இருபத்தி ரெண்டாம் அதிகாரம் பதினெட்டாம் வசனத்தில் தேவன் ஆபிரகாமை நோக்கி, நீ என் சொல்லுக்கு கீழ்ப்படிந்தபடியால் உன் சந்ததிக்குள் பூமியில் உள்ள சகல ஜாதிகளும் ஆசீர்வதிக்கப்படும் என்று என் பேரில் ஆணையிட்டேன் என்று கர்த்தர் சொல்லுகிறார் என்றார் என்று வாசிக்கிறோம். நல்ல செய்தி என்னவெனில், தேவன் பூமியில் உள்ள சகல ஜாதிகளையும் ஆசீர்வதிக்கும்படியாக நிச்சயம் செய்துள்ளார். அந்த ஆசீர்வாதத்தை அவர் ஆபிரகாமின் வம்சத்தின் மூலமாக தருகிறார். அவ்வாறு அவர் தீர்க்க தரிசனம் உரைத்துள்ளார். ஆபிரகாமின் வம்சம் ஈசாக்கின் மூலமாக விருத்தியடைந்தது. வானத்து நட்சத்திரங்களைப் போலவும் கடற்கரை மணலைப் போலவும் பெருகிற்று. ஆனால் ஆதியாகமம் இருபத்தி ரெண்டு பதினெட்டில் ஆபிரகாமின் சந்ததி என்று சொல்லப்பட்ட ஆசீர்வாதத்தில் ஒரு உயர்வு காணப்படுகிறது. ஆபிரகாமின் சந்ததிகள் என்று சொல்லாமல் ஆபிரகாமின் சந்ததி என்று ஒருவரை குறிப்பிட்டிருக்கிறார். ஆம், அவர்தான் ஆண்டவராகிய இயேசு கிறிஸ்து. ஆபிரகாமின் சந்ததியாக வந்தவர்தான் ஆண்டவராகிய இயேசு கிறிஸ்து. ஆபிரகாமின் மற்ற பிள்ளைகள் மூலமாக பல ஆசீர்வாதங்கள் வந்திருக்கலாம். ஆனால் ஆபிரகாமின் குமாரனான இயேசு கிறிஸ்துவின் மூலமாக இந்த உலகத்திற்கு ஒரு பெரிய ஆவிக்குரிய ஆசீர்வாதம் கிடைத்தது. அவர் இந்த உலகத்திலே மனிதனாக வந்து மனுக்குலம் யாவற்றின் மீது வரவேண்டிய பாவத்திற்கான தண்டனையை அவரே சிலுவையில் ஏற்றுக்கொண்டதினாலே மனுக்குலத்திற்கு பாவ மன்னிப்பும் ரட்சிப்பும் சமாதானமும் தேவனோடு ஒப்புரவாகும் பாக்கியமும் கிடைத்தது. ஆகவேதான் அநேகர் கிழக்கிலும் மேற்கிலும் இருந்து வருவார்கள் என் வந்து ஆபிரகாமோடும் ஈசாக்கு யாக்கோபு என்பவரோடும் தேவனுடைய ராஜ்யத்தில் இருப்பார்கள் என்று வேதாகமத்தில் வாசிக்கிறோம். இவ்வாறு தேவன் தாமே மனுஷர்களாகிய நமக்கு ஆண்டவர் இயேசு கிறிஸ்துவின் மூலமாய் பெரிய ஆசீர்வாதத்தை அருளியுள்ளார் என்று பவுலடியாரும் கூறுகிறார். ரெண்டாயிரம் வருஷங்களாக அநேகர் அநேக ஜாதிகளைச் சேர்ந்தவர்கள் இந்த ஆபிரகாமின் வம்சமான ஆண்டவர் இயேசு கிறிஸ்துவினால் பாவ மன்னிப்பும் ரட்சிப்பும் தேவராஜ்யம் சேரும் பாக்கியமும் பெற்று வருகின்றார்கள். விசுவாசத்தின் மூலமாய் கிடைக்கும் இம்மகா ஆசீர்வாதத்தை நீங்களும் பெற்று அனுபவிக்க நாங்கள் ஆண்டவராகிய இயேசு கிறிஸ்துவின் இனிய நாமத்தில் உங்களை அன்புடன் அழைக்கிறோம்.